வணக்கம், நான் உங்கள் அன்பு ஜோதிடர் பிரபஞ்சம் பீதாம்பரக்கண்ணன். இன்று என்ன நிகழ்வு பார்க்க போகிறோம்னா, நாடியின் ஜோதிட முறைப்படி பொருளாதாரத்தில் வளர்ச்சி, இல்லறத்தில் வீழ்ச்சி விளக்க ஜாதகம். அதாவது ஒருவருடைய வாழ்க்கை பயணத்தில் அவருடைய பிறப்பு ஜாதகத்தை கோச்சார கிரகங்களோடு பொருத்தி அதன் மூலியமாக பலன் எடுத்து சொல்வது தான் நாடி ஜோதிடம். அதுவும் கூட தசாபுத்திகளும் எந்த அளவுக்கு அவர் கூட வாழ்க்கை பயணத்தில் அந்த கிரகங்களோடு பயணித்து அவர் பிறக்கும்போது ஒரு தசை இருக்கும், அடுத்தடுத்த நிகழ்வில் தசாபுத்திகள் வந்து மாறும். அந்த தசாபுத்திகளும் கோச்சார கிரகங்களுக்கு உட்பட்டதே அப்படின்னு எப்படி தெய்வங்களாக இருந்தாலும் அவதார புருஷர்களாக இருந்தாலும் இந்த சிருஷ்டிக்கு வந்து இடர்பாடாக இல்லாத நல்ல விஷயத்தில் செய்யும்போது நல்லவர்களாகவும் தீய விஷயத்தில் செய்யும்போது அதுக்குண்டான பலனை அனுபவிப்பவர்களாகவும், அதாவது எவ்வளவு பெரிய மகான்களாக இருந்தாலும் ரிஷிகளாக இருந்தாலும் அவரவர்களுடைய வினைப்பயனை யாராலும் மாற்ற முடியாதுன்றதை வந்து நிறைய காவியத்தில் நம்ம பார்த்துருக்கோம், படிச்சிருக்கோம், நம்மளுடைய முன்னோர்களுடைய வழிகாட்டுதலின்படி அது தெரிஞ்சிருக்கும். அதுபோல் கோச்சார கிரகங்கள் வந்து உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் பயணம் பண்ணும்போது சில மாற்றங்களை கொடுக்கும். அதனுடைய அடிப்படையிலேயே தசாபுத்தியும் வந்து விளக்கமாக கண்ணாடி போல் அது கூட பயணம் பண்ணுன்றதை வந்து நம்ம நிறைய விளக்க ஜாதகங்களை பார்த்துட்டு வரோம். இப்பொழுது பொருளாதாரத்தில் இந்த ஜாதகர் வளர்ச்சி, பட் ஆனால் இல்லறத்தில் வந்து வீழ்ச்சி அடைகிறாரு ஏன்றதை வந்து நம்ம சிம்பிளாக ஒரு விளக்கமாக பார்க்கலாம். இவர் பிறக்கும்பொழுது துலா லக்கணத்தில் பிறந்திருக்கிறாரு. லக்கணத்திலே சனி கேது, மகரத்தில் குரு வக்ரம், மேஷத்தில் ராகு சந்திரன், கடகத்தில் சுக்கிரன், சிம்மத்தில் புதன் செவ்வாய் சூரியன். இப்படி அமர்ந்திருக்கிற இந்த ஜாதகர் பிறக்கும் பொழுது சுக்கிர தசையில் பரணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார். 23 டிகிரி 42 கலையில். சுக்கிர தசை முடிஞ்சு சூரிய தசை, சூரிய தசை முடிஞ்சு சந்திர தசை, சந்திர தசை முடிஞ்சு செவ்வாய் தசை, செவ்வாய் தசை முடிஞ்சு இப்போ ராகு தசை பயணம் பண்ணிகிட்ருக்கு. ராகு தசையில் ராகுல ராகு, ராகுல குரு, ராகுல சனி, ராகுல புதன், ராகுல இப்போ கேது பயணம் பண்ணிகிட்ருக்கு. ராகு தசை கேது புத்தி வந்து இவருக்கு பயணம் பண்ணிகிட்ருக்கு. ராகு தசை சனி புத்தியில் வந்து இவருடைய இல்லற வாழ்வில் வந்து இடர்பாடுகள், போராட்டங்கள், சிக்கல்கள், பிரிவினைகள் அப்படின்னு சொல்லிட்டு கலைஞ்சி போயிட்டாங்க அவங்களுடைய இல்லறத்தால். 5-6 வருடங்களாக பிரிவினையிலே இருக்குது, அது ஒன்று சேர முடியல. அது ஏன் அப்படின்றத பார்ப்போம். இவர் பொருளாதாரத்தில் வளர்ச்சின்றத ஒரு சிம்பிளாக பார்ப்போம். ஜாதகர்னா குரு, மகரத்தில் இருக்கிற குரு வக்ரமாகி அவர் வந்து கும்பத்தை நோக்கி போகாத தனுசை நோக்கி பயணப்பட்டு யாரை தொடுறாருன்னா முதலில் சனி என்ற கிரகத்தை தொடுகின்றார். 29 டிகிரி 10 கலையில் இருக்கக்கூடிய சனியை தொடுகின்றார். சனி வந்து அந்த இடத்த உச்சமாகி அதிகாரமாக பெறுகின்றார். 29 டிகிரினாலே வந்து அவர் அதிகாரம் பெற்றுவிட்டார்னு அர்த்தம். அந்த அதிகாரம் பெற்ற சனியை குரு பார்ப்பதனால் குரு சனி இணைவு, குரு சனியினுடைய இணைவுனால் ஜாதகர் வந்து பொருளாதாரத்தில் வளர்ச்சி, பொருளாதாரத்தில் வந்து தன்னிறைவு அடைகிறார்னு அர்த்தம். இங்கே குரு வக்ரமாகிட்டார், சனி வக்ரமாகலை, நார்மல் இயல்பாக இருக்கிறார். அப்போ தொழில் அனுதினமும் செய்யக்கூடிய வினைப்பயன் வந்து ஜாதகர் தொழிலில் அடிக்கடி பிரேக் ஏற்படும், ஆனால் பொருளாதாரத்தில் தன்னிறைவு கிடைக்குது. இதுவே சனி வக்ரம் பெற்று ஜாதகர் குரு வக்ரம் பெறாமல் இருந்தால் அவருடைய ஒழுக்க நிலைகள் வந்து வேறுபாடாக இருக்கும். எப்பொழுதுமே குரு வக்ரம் பெற்றால் ஜாதகருடைய இரட்டிப்பு தன்மையாகவே காணப்படுவார். அவர் வெளியே ஒன்று செயல்படுவார், உள்ளுக்குள்ளே வந்து ஒரு செயல்பாட்டில் வந்து இருந்துட்டு இருப்பார். அப்படின்றத தான் வந்து வக்ரத்தினுடைய செயல்பாடு. சேஷ்ட பலம் சேஷ்ட, அதாவது மாறுபட்ட சிந்தனை உடையவர்னு சொல்லிடுறோம் சுருக்கமாக. இப்படி இருக்கிற இந்த ஜாதகர் பொருளாதாரத்தில் ஏதோ ஒரு விஷயத்தில் வேலையை விட்டு விட்டு வந்தாலும் பொருளாதாரத்தில் தன்னிறைவு அடைஞ்சிடுறார். இந்த இல்லறம் என்று சொல்லக்கூடிய ராகு திசையில் இவருக்கு வந்து வேட்டு வச்சுது. என்னென்னா ராகு எங்கே இருக்கார் பாருங்கள், மேஷத்தில் இருக்கார். மேஷத்தில் இருக்கும் பட்சத்தில் மேஷத்தின் வீடாக விளங்கக்கூடிய செவ்வாயினுடைய சாராம்சம் அவர்கிட்ட இருக்கும். அவர் கூட சேர்ந்த கிரகம் சந்திரன். சந்திரன் 23 டிகிரி, ராகு 17 டிகிரி, கொஞ்சம் விலகியே இருக்கார். அதனால் சந்திரனுடைய தன்மை குறைவாகவே காணப்படும். இவர் சிம்மத்தினுடைய இருக்கக்கூடிய கிரகம் புதன் செவ்வாய் சூரியனோட சேர்க்கை பெறுவதால் 1 5 9 நாடியின் விதிப்படி அந்த ராகு யாரை நோக்கி பயணப்படுறாருன்னா புதனை நோக்கி பயணம் பண்ணுறார், அடுத்தது செவ்வாயை நோக்கி பயணப்படுறார். இவருடைய வினைப்பயன்கள் எப்படிலாம் இருக்குன்னா புதன் செவ்வாயினுடைய சாராம்சத்தை பெற்றுக்கொண்டு இவர் இருப்பார். புதனுடைய வினைப்பயன் என்னென்னா 3 6க்கு ஆதிபத்தியம். செவ்வாயினுடைய வினைப்பயன் என்னென்னா 1 8க்கு ஆதிபத்தியம். தான் என்ற, அதாவது செவ்வாய் மேஷ வீட்டில் ராகு இருப்பதனால் ராகுவினுடைய திசை செல்லும்பொழுது ஜாதகர் தான் என்ற அதிகாரம், ஆளுமை, அந்த ஆளுமை நிரம்பிய குணம், நான் தான் போவேன். ஏன்னா முதன்மையான முதல் ராசின்றதுனால மேஷம் செவ்வாய்ன்றதுனால வெடுக்கென்று ஏற்படக்கூடிய கோபம், வெடுக்கென்று ஏற்படக்கூடிய அந்த அதிகாரம், ஆளுமை வந்து எல்லாத்துலேயும் நான் தான், என்ன நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டி நான் உங்களை ஃபாலோ பண்ண மாட்டேன் அப்படின்ற ஒரு தன்மை இவர்கிட்ட இருக்கும். அந்த ஈகோ இருக்கிறதுனால தான் அந்த குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரிவினை.
அது ஏன் அப்படி கொடுக்குதுன்னா, புதனை தொடுறார், புதனை அடுத்து செவ்வாயை தொடுறார். புதன் என்றால் கம்யூனிகேஷன், பேச்சினால் ஏற்படக்கூடிய வினைப்பயனில் அவருக்கு சிக்கல் ஏற்படும். 6 என்று சொல்லக்கூடிய கன்னி வீட்டினுடைய அதிபதியாக வழங்கக்கூடிய புதன் போராட்டம், சிக்கல், பல கடுமையான சூழ்நிலைகளை உருவாக்கும். பஞ்சாயத்து, 6 என்றாலே பஞ்சாயத்து. இப்போ அதுவும் கூட செவ்வாயும் சேர்றார். இதுதான் இங்கே இவருடைய வீழ்ச்சிக்கு உண்டான காரணம். அப்போ இந்த தசா முழுவதும் இப்படி தான் இருக்கணும்னா, ராகு ராகு, ராகுல குரு, ராகுல சனி, ராகுல புதன், ராகுல கேது பயணம் பண்ணிகிட்ருக்கு. இப்போ கேது தசை முடிஞ்சு அடுத்தது சுக்கிர தசை மாறும். அந்த சுக்கிர தசையில் தான் அவருக்கு ஏதாவது ஒரு மாற்றங்களை உண்டு பண்ணும். அந்த மாற்றமும் நல்லா இருக்குமானா, சுக்கிரன் இறங்கி செவ்வாயை தான் தொடுறாரு, சிம்மத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயை தான் தொடுறாரு. இதுலேயும் மாற்றங்கள் இருக்கும், ஆனால் அவர் நினச்சபடி இருக்காது. சண்டைக்கு உண்டான சண்டை குணம் நிரம்பிய பெண் இவளுடைய மனைவியாக இருப்பார். அப்படியே இவர் இதை முறித்து கொண்டு இன்னொரு திருமணம் பண்ணாலும் அவரும் அதுவும் அப்படி தான் இருக்குன்றத தெள்ள தெளிவாக இவருடைய ஜாதகத்தை காமிக்குது. அப்போ இவருடைய வாழ்க்கை முழுவதும் இப்படி தான். அடுத்து வரக்கூடிய குரு தசை, குரு வக்ரமாகி மகரத்திலிருந்து சனியை தொடர்றதுனால, சனி கேதுவோடு இருக்கிறதுனால இவருடைய வாழ்க்கை முழுவதும் தனிமை, விரக்தி, அந்த மாதிரி ஞானத்தை நோக்கி பயணம் பண்ணும்போது இவருடைய வாழ்க்கை பீஸ்ஃபுல்லாக அமையும். கேது என்றால் ஞானம், கேது என்றால் சமூகம், கேது என்றால் தனிமை, கேது என்றால் இந்த எதையும் பற்றற்று இருப்பது. அந்த போல் இருந்தார்னா இவருடைய வாழ்க்கை கொஞ்சம் சுமூகமாக போகுன்றது தான் இவருடைய வாழ்க்கை தெளிவாக காமிக்குது. பொருளாதாரத்தில் கொஞ்சம் தன்னிறைவு, இல்லறத்தில் இவருடைய வாழ்க்கை வீழ்ச்சி அடைவதற்குண்டான காரணத்தை இந்த தசாபுத்தியும் கோச்சாரமும் அழகாக தெளிவாக பயணம் பண்ணி போகிறதுன்றத நம்ம இந்த விளக்க ஜாதகத்தில் பார்த்துருக்கோம். இந்த விளக்க ஜாதகம் பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு அனுப்பி விடுங்க. நன்றி, வணக்கம்.